ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆவணி மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு 3 மூர்த்தங்கள், அதாவது ஒரு 5 மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு 3 மூர்த்தம் வருது. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் 6ஆம் தேதி. 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. வளர்பிறையில பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி
வாங்க, உங்களோட வாகனத்துல அசல்
காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி.
தயார் பண்ணாங்க. தரமான
இதுலயுமே தனுசு ராசிக்காரங்க பாருங்க,
தட்டு, அசல் தட்டு, சிறுவை தட்டு, முடி கட்டுங்க.
குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் தனுசு ராசிகிட்ட நிறைவேற்ற இருக்கும்.
தரமான கட்டுங்க. கண்ணில் அசல் தட்டு, அசல் தட்டு, சிறுவை தட்டு, முடி கட்டுங்க.
ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வர்றதுனால
வாங்க எங்களோட வாகன
குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. ஒரு லட்சியத்துல நினைச்சிட்டா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும்.
ஆட்டுக்கட்டு அத்திக்கட்டு.
அது மட்டும் இல்லாம இந்த ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, எதுலையுமே இந்த ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு பொறுப்பான வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே பாருங்க தனுசு லக்கணமா இருப்பாங்க, தனுசு ராசியா இருப்பாங்க. ஒரு தலைமை பொறுப்பு, தலைவர் பொறுப்பு, ஒரு 10 பேருக்கு இவங்க சொன்னா 10 பேர் கேட்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பாருங்க தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரா தான். எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், நல்ல ஒரு பொறுமையான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், நல்ல ஒழுக்கமான குணம் உள்ள நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்கணத்துல பிறந்தவங்க தான். இவங்க எப்போதுமே அந்த குணங்கள் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் இது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர். அந்த லக்னத்தை வச்சு நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. எல்லாரும் ஒரே நேரத்துல நம்ம பிறக்க மாட்டோம், ஒவ்வொருத்தரும் ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். அப்போ உங்களுடைய விதிஜாதகத்துல லக்னம்னு லான்னு போட்டிருப்பாங்க. அதை வச்சு 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகம் வரும்போது யோகமான திசை வரும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசா புத்தி வரும். தனுசு ராசியில எல்லாத்துக்கும் ஒரே திசை புத்தி வராது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசா புத்தி வரும். யோகமான திசா புத்தி வரும்போது யோகமான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். யாருக்கெல்லாம் பலவீனமான ஒரு திசா புத்தி காலம் வருதோ அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் ஒரு பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கொடுத்துருப்பான். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்னா, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா திசா புத்தின்னு, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டா ஒரு பலன் இருந்தா துல்லியமான ஒரு பலன் இருக்கும். ஏன்னா தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகங்கள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், தான் எங்களுடைய நோக்கமே. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். ஒரு ராசில இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, 4ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, ரிஷப ராசியில 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அடுத்து 9ஆம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க.
10ஆம் பாவத்துல கேது பகவான், சுக்கிர பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் புதன் வந்து வர்றார். 19ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 9ஆம் பாவத்துக்கு வர்றார். வந்து 8ஆம் பாவத்துல இருக்கிறார் புதன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து 10ஆம் பாவத்துக்கு வர்றாரு. மற்ற கிரகம் எல்லாமே அறியறதுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து 9ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. என்னை பொறுத்தவரை பாருங்க, தனுசு ராசியுடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். குரு இது நாள் வரைக்கும் போனக்கூடிய நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல போனார். இப்ப போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரத்துல போறார். செவ்வாய் பகவான் நட்சத்திரத்துல போறார். அந்த செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறார். நல்லா பாருங்க, அந்த செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப நிறைய நல்ல பலனை கொடுக்கக்கூடிய டைம் தான் என்னை பொறுத்தவரையும் வருது தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு யார் ஜாதகத்துல குரு சரியா இல்லையோ அவங்க நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டாங்க, நிறைய தடைகளை சந்திச்சாங்க. நோய், எதிரி, பகை, கடன், வேலை, உத்தியோக பிரச்சனை, நிறைய ஒரு பிரச்சனை சந்திச்சவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லாம படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தடையா இருக்குது. இது எல்லாமே மருத்துவ செலவு, வரைய செலவுகள், குடும்ப ரீதியில ஒரு குழப்பங்கள், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட் எடுக்க முடியாத நிலைமைகள், இது மாதிரி எல்லா விஷயத்திலையுமே தனுசு ராசிக்காரங்க ரொம்ப பாருங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி பார்க்கல. அது மட்டும் இல்லாம வருமானங்கள் பெருசா, இன்கம் சொல்லிக்கிற அளவு பெருசா இல்லை. டாக்குமெண்ட்ல பிரச்சனைகள், கணவருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மனைவிக்கு உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கூட்டு தொழில ஒரு சரியில்லாத அமைப்புகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சில சரியில்லாத அமைப்புகள், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தாங்க தனுசு ராசிக்காரங்க. இனிமே பாருங்க, தனுசு ராசியை பொறுத்தவரையும் பெருசா தடைகள் நான் சொல்றாப்புல அமைப்பு கிடையாது. நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரை இருக்குது தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா நட்சத்திர அதிபதியானவர் செவ்வாயுடைய கால்க போறார். ஒரு சிலத்துக்கு அப்புறம் செவ்வாய் வந்து 7ஆம் பாவத்துல இருந்து ஒரு ராசியை பார்க்கிறார். அவர் பார்க்கறதுனால நிறைய நல்ல பலனை அள்ளி கொடுக்குறாரு. முதல் பலன் பாருங்க, அவர் 5ஆம் வீட்டதிபதி 5ஆம் வீட்டதிபதி சாரத்திலையும் 12ஆம் வீட்டதிபதி சாரத்துல இருந்து 7ஆம் இடத்துல அவர் பார்க்கிறார். அப்ப நிறைய பேர் இந்த இட சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய ஒரு யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு இருக்குது. நான் 100% கண்டிப்பா சொல்லுவேன். இது எல்லாமே அழகாக சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு தனுசு ராசிக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகம். இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், வேலை உத்தியோகம் சரியாக அமையலை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையா இருக்குன்னா இப்போ வேலை உத்தியோகம் நிரந்தரமாக உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். ஏன்னா மிருகசீரிட நட்சத்திரங்கிறது செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் ஏழாம் போதும் உங்க ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலமாக அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி இங்கேயும் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை உத்தியோகம் வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேற கண்ட்ரி விட்டுனா கண்ட்ரி மாறணும் அப்படின்னா கண்டிப்பா அதுதான் அமைப்பு இருக்கு. உங்களுக்கு திசா புத்தி அதுக்கேற்றாப்புல கரெக்டா வரணும். நல்லா பாருங்க, நீங்க தனுசு ராசியை இருக்கலாம், ஆனா திசா புத்தி இப்போ உங்களுக்கு வேலை உத்தியோகத்துக்கு திசா புத்தி ஒரு மாற்றம் வந்தாவே இப்போ ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு அந்த கோச்சார கிரகம் அள்ளி கொடுத்துரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பாருங்க, தொழில் நல்லா சூப்பரா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம். தொழில் ரீதியாக நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாருன்னா புதன், சூரியோட சேர்ந்து இணைகிறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரியன் வந்து 10ஆம் பத்துல திக்பலமாகிறாரு. ஏன் தொழில் நல்லா இருக்கும்? இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. சூரியன் வந்து 14ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டாருன்னா உங்களுடைய ராசி அதிபதியான குரு 5ஆம் பார்வையாக சூரியனை பார்த்துருவார். அப்ப புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இழந்தீங்க, இனிமே இழக்க மாட்டீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக வரும். திருமணம் சார்ந்த விஷயம், திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம அனுகூலம் அமைப்பு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் இது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், அரசு உள்ள அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறோம்னா தைரியமா போய் எழுதுங்க. உங்களுக்கு பாருங்க, கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் மூலமா நிறைய நல்ல செய்திகள் வரும் பாருங்க. என்னை பொறுத்தவரையும் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் மூலம் நல்ல செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் நேரா சூரியனை பார்த்துருவார். அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா எழுதினா இப்ப அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைச்சிடும். லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருக்கணும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் பாருங்க, கல்வி ஸ்தானம் நல்லா ஒரு சூப்பரான அனுபவம் அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே அழகா வருது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் பார்த்து லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, 100க்கு 100% யோகம் வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு நிறைய விஷயத்துல நிறைய காரியங்கள் சாதிச்சுக்கலாம். பெண்களுக்குலாம் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். அந்த டைம் ஷேர் மார்க்கெட்டிங் தசாபுத்தி நல்லா தான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு.
Commission agency, real estate business எல்லாமே ஒரு லாபத்தை பார்க்குறாங்க. இப்போ நான் நட்சத்திர படம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும், தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய சிந்தனை இருக்கும். இவங்க இனிமே பாருங்க, தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், மருத்துவத்துறை, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர், இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும், நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும் பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க, நட்சத்திர அதிபதி கொஞ்சம் நீசமாகும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பேருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் கொடுத்துரும். ஏன்னா ஒரு சூரியோட காலத்துல அரசாங்கம் தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வேலை உத்தியோகம், தொழில், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது, குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. அடுத்து உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இனிமே ஒரு வெற்றி பாதையா வருது. என்னை பொறுத்தவரை ஒரு தைரிய குணம் வரும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுவார். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், இட மாற்றங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய உபாயம் எல்லாமே சிங்க பாதையா வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.